லஞ்சம் கொடுக்க மறுத்ததால் ரேஷன் கார்டு நிராகரிப்பு.
லஞ்சம் கொடுக்க மறுத்ததால் ரேஷன் கார்டு நிராகரிப்பு.
எப்பப்பா ஸ்டாலின் அப்பா இதெல்லாம் நீ பாத்துக்கப்பா. லஞ்சம் கொடுக்க மறுத்ததால் ரேஷன் கார்டு நிராகரிப்பு.
லஞ்சம் கொடுக்க மறுத்ததால் ரேஷன் கார்டு நிராகரிப்பு.
லஞ்சம் கொடுத்தாதான் பேசுற வேலைன்னா, லஞ்சம் கொடுத்தாதான் புதிய கார்டுனா, கூட்டம் வந்து கலாய்வு பண்ணது யாரு? முறையான கலாய்வு பண்ணீங்களா? ரோட்ல மெயின் ரோட்லயே நின்னுட்டு கலாய்வு பண்றது கலாய்வா? காசு கொடுத்தா கலாய்வு பண்ண மாட்டீங்க. காசு கொடுத்தா வீட்டுல எத்தனை பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் தனி நபர் தனி கார்டு போட்டு தருவீங்க. ஆனா தகுதி இருந்தாலும் லஞ்சம் கொடுக்கலன்னா புதிய ரேஷன் கார்டு குன்ன வட்டாட்சியர் அலுவலகத்துல தலைகீழ நீங்க தண்ணி குடிச்சாலும் கிடைக்காதா சாமி. எப்பப்பா ஸ்டாலின் அப்பா இதெல்லாம் நீ பாத்துக்கப்பா.
ரீஅப்ளை பண்ணேன். நான் இந்த மாதிரி ப்ரூஃப் வச்சிருக்கோம், எங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு வேணும்னு கேட்டு, நீங்க நாலு நாள்ல நான் வாங்கி தரேம்மா, நீ திரும்ப ரீஅப்ளை பண்ணுன்னு சொன்னாங்க. திரும்ப ஜனவரி மாசம் நான் இருபதாம் தேதி ரீஅப்ளை பண்ணேன். இன்ன வரைக்கும் அதை பத்தின எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. அதனால நாங்க இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி மனு கொடுத்துருக்கோம். மனு கொடுத்துட்டு வந்துதான் எங்களுக்கு லஞ்சம் கொடுத்தாதான் ரேஷன் கார்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால நாங்க இப்ப லஞ்சம் எங்களுக்கு லஞ்சம் கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை. அதனால நாங்க இங்கே கலெக்டர் ஆபீஸ்லயே எல்லார்கிட்டயும் அமௌண்ட் கேட்டு கொஞ்சம் எங்களுக்கு வந்து பிச்சை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு லஞ்சம் வாங்கி கொடுத்து நான் எப்படியாச்சும் கார்டு வாங்கலாம் அப்படின்னு இருக்கிறேன்.
இந்த லஞ்சம் எவ்வளோங்க கேட்குறேன்?
அவங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சொல்லல சார். நான் நேரா ஒரு தடவை பார்க்க போனப்போ ஒரு ஐயாயிரம் ரெடி பண்ணிட்டு வாமா, ஏன்னா இப்ப புதுசா எல்லாரும் ஆள் மாறிட்டாங்க, எவ்வளவு எதிர்பார்ப்பாங்கன்னு எனக்கு சரியா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ்மேன் சொன்னாரு.
யார் கேட்டாங்க? பேர் என்ன?
ஆனா சேல்ஸ்மேன் ஜெயச்சந்திரன் சரிங்களா, அவரோட என்னோட மேலதிகாரி எவ்வளவு எதிர்பார்ப்பாங்கன்னு தெரியல, புதுசா மாறி வந்திருக்காங்க, அதனால இன்னும் அதிகமா கூட ஆகலாம், நீங்க இதை ரெடி பண்ணிட்டு வாங்க, நான் அப்புறம் என்னன்னு தெளிவா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
கூட கூட நீயே பேசிட்டு இருந்தா கொஞ்சம் ஃபர்ஸ்டே சொல்லிடு, எடிட் பண்ணுவேன்.
அதனால நான் இங்க வந்திருக்கேன். பதிவு தபாலும் போட்டோம், இந்த மாதிரி கூட்டு குடும்பமா இருக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் ஆகி வந்துருச்சு, நாங்க தனியா தான் இருக்கோம். உள்ளேயும் கல ஆய்வுக்கு வந்தவங்க வீட்டுக்குள்ளேயும் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணல, தனியா சமையலறை இருக்கா இல்ல இவங்க தனியா தான் வசிக்கிறாங்களான்றதெல்லாம் ரோட்லயே நின்னு விசாரிச்சுட்டு பணம் கொடுக்கலன்றதுனால ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.